குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. 2025 சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன அன்பர்களுக்கு குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு எந்த நிலையில இருக்கும், அதே போல காதல் அமைப்புகளில் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம கவர் பண்ணக்கூடிய டாபிக் இந்த மூணு விஷயம்தான். சார், இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, 2025 வருட கிரகங்களினுடைய நகர்வு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பெயர்ச்சிகள் இருக்கு இல்லையா. ஸோ அது முக்கியமாக வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த 4 பேருமே பெயர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அதனால் என்னென்ன சேஞ்சஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அஷ்டமச்சனி அப்படிங்கிறது துவக்கம். அதே போல் மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குதுங்க. மே மாதம் மிடில் ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கும், கேது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயும் நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார். 10ல இருந்து குரு 11ல இருக்கிறது லாப குருவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். சனி பயிற்சி மார்ச் மாதம் நடக்குது, ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் மே மாதம் நடக்குது. ஸோ இதை மையப்படுத்தி தான் நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குடும்ப அமைப்புகள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் 2. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசி தான் உங்களுடைய குடும்ப அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு ராசியாக வருது. ஸோ அப்போ அந்த கன்னி ராசிக்கு கோச்சார அமைப்புகளில் ஏதாவது பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாவ கிரகங்களுடைய தொடர்பு டைரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா முதல் 6 மாதங்களுக்கு கேது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. அதே போல மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி நடக்கு இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அந்த சனி பெயர்ச்சி ஆகிறதுனால சனியினுடைய பார்வையும் அங்கே இருக்கு. இப்போ மார்ச் மாதம் விட்டுருங்க, ஏப்ரல் மே, அந்த ஏப்ரல் மேல ராகுகேது பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பலவிதமான கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், சலிப்புகள், நிறைய நண்பர்களுக்கு குடும்ப பிரிவினைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேதுவினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி அந்தரம் நடத்தினாலும், அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 1.5லிருந்து 2 மாதம் வரைக்கும் அந்த கேப் இருக்கும். ஒரு 1.5 மாதம் கேப் இருக்குன்னு வைங்களேன். அந்த 1.5 மாத காலம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு தெம்பு தைரியம் இருக்குமானா அந்த காலகட்டத்தில் சூரியன் வந்து பலமாயிடுவார், சூரியன் உச்சமாயிடுவார். சூரியனார்னா உங்களுடைய ராசி அதிபதி. எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி அந்த ராகு கேது அந்த சனியினுடைய தொடர்பு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அங்கே நடக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், நல்லா பழகிட்டுனா அண்ணன் தம்பி பிரிஞ்சு போயிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? சிம்மராசி பயப்பட வேண்டாம், நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு. நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? உண்மையான உறவுகள் உங்களுக்கு அப்போ சப்போர்ட்டாக நிற்பாங்க. உண்மையான உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. யாரெல்லாம் உங்ககிட்ட பொய்யா நடித்து பழகுறாங்களோ, யாரெல்லாம் உங்கள் மேலே அன்பு பாசம் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை மட்டும் வச்சுட்டு உங்ககிட்ட நல்லபடியாக பழகுறாங்களோ அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உண்மையாக உங்களுடைய பாசத்திற்கும் உங்களுடைய அன்பிற்கும் அடிமையாக உங்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்கள் கூட தான் இருப்பாங்க. அவங்கள கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த காலகட்டம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? கடவுளே கீழே இறங்கி வந்து இவங்க தான் உனக்கு நல்லவங்க, இவங்களை கெட்டியாக பிடிச்சிக்கோன்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். ஸோ அந்த சூழ்நிலை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இது கெட்டதா நல்லதா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தளவுக்கு இது நல்ல விஷயம். இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்டவர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது, சுயநலம் காப்பவர்களை. அவங்களுக்கு தன்னோட சுயநலம் அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. ஆனால் வெளியில் பேசுறது பூரா நல்ல நல்ல வார்த்தைகளாக இருக்கும், ரொம்ப நல்லபடியாக ஜென்யூனாக பேசுவாங்க, நம்மளுக்காக தான் இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் சுயநலம் மிக்க மனிதர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு உள்ள எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிடலாம் ஈஸியாக. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இப்போ அந்த மாதிரி உறவுகள் போனால் போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. மறுபடியும் வந்து நீங்கள் அவங்கள போட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கொண்டு அப்படியே அதை இதைன்னு பேசி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி மறுபடியும் ஃபேமிலி கூட இணைக்கிறதுக்கு பார்க்காதீங்க. உங்களை விட்டு உடம்புல இருந்த நஞ்சு விஷம் உங்களை விட்டு வெளியே போகுதுன்னு நினச்சிக்கோங்க. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சிம்மத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம் அந்த 1.5 மாதம். இப்போ பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுறதுக்கே நிறைய பேசுவாங்க, பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நம்ம எட்ட நின்று வேடிக்கை பார்க்கணும். யார் யாரெல்லாம் இப்படி பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்க எட்ட நின்று வேடிக்கை பார்க்கணும். அவங்க பேசுகிறாங்க பண்ணுறாங்கன்ட்டு எமோஷனலாகி நீங்கள் உள்ளுக்குள்ளே அந்த அவங்க போடுற வலையில் சிக்கிட்டீங்கன்னா தான் பிரச்சனை. அது சிக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன். ஸோ அதை மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமாவது இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் சனியினுடைய பார்வை டைரெக்டாக பார்வை அங்கே இருக்குது. சனியினுடைய பார்வை. சனி யார்? உங்களோட ராசிக்கு 7ஆம் அதிபதி. இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பத்தை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்ய போகிறாங்க.
கண்ட்ரோலாக அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இருந்தாலும் அதை கண்ட்ரோல்டாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழி, எப்படி நீட்டாக கொண்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு யார் தேவையான உறவோ அவங்கள இனம் கண்டுபிடிச்சாச்சுன்னு வைங்களேன், அவங்கள தக்க வைக்கிறதுக்கு நீண்ட காலமாக அவங்க நம்ம கூட பயணம் பண்ணுறதுக்கு அவங்கள தக்க வைக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மார்ச் மாதம் வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி இருந்தது, கண்டக சனியாக இருந்தது. 7ஆம் அதிபதி 7ல் இருக்கலாம், தவறு இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு தான் வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் நான் தான் அப்படின்னு உங்கள் வாழ்க்கை துணை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாலும், உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறது கேளு, என்னோட கண்ட்ரோல் நீ இரு அப்படின்னு உங்கள் வாழ்க்கை துணை சொல்லு. இந்த காலகட்டம் ஆமாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ அந்த மாதிரி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பின்பு அப்படின்னு பார்க்கும்போது அந்த 7ஆம் அதிபதி அப்படிங்கிறது ஒரு 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. ஒன்றும் இல்லை, சிம்பிள். உங்களுக்கு அவங்களுடைய அன்பும் கரிசனமும் அரவணைப்பும் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாயிடும். வேற எங்கே போகுது அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்திற்கு அந்த அன்பு, கரிசனம், கருணை எல்லாமே அங்கே போகுது. அவங்க குடும்பத்து மேலே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மளை கொஞ்சம் வெட்டி விடுவாங்க. வெட்டி விடுவாங்கன்னா நம்மளை கொஞ்சம் வெளியே வச்சு பார்ப்பாங்க. உங்கள் வேலையை உங்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியும், ஆனால் என் குடும்பத்தை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை, நான் தான் பார்க்கணும், எனக்கு அது முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் என்னால் முடிஞ்சது பண்ணுறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களோடு உங்கள் வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட பேசுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அவங்க குடும்பத்தை தான் பார்க்குறாங்க, தவறான ஒரு விஷயத்துக்கு எதுவும் போகல, அவங்க குடும்பத்தில் சிரமப்படுறாங்க, அதனால் அவங்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பெருந்தன்மையோட ஒரு மனசோட நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. இந்த காலகட்டம் 7ஆம் இடத்துல ராகு, மே மாதத்துக்கு அப்புறம் 7ஆம் இடத்துல ராகு வருவார். அதே நேரத்தில் கேதுவும் ராசிக்குள்ளே வர இந்த நேரத்தில் ஒரு வெறுமை அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். வெறுமை அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்துடும். அதை நம்ம சமாளித்து தான் ஆகணும். அதே போல் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி பிரிவினை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால ராகு சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். உங்கள் மேலே ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் மேலே பெரிய பாசமோ நேசமோ இல்லாத மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. வேறொரு ஆள் மாதிரி, மனைவி மாதிரி இல்லாமல் கணவன் மாதிரி இல்லாமல் வேறொரு ஆள் மாதிரி நடந்துக்குவாங்க, அவ்வளோதானே தவிர பிரிவினையை ஏற்படுத்தாது. குரு பார்வை பிரிவினையை ஏற்படுத்தாது. அதை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஸோ கணவன் மனைவி உறவு இந்த சமயங்கள் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு மார்ச் மாதத்துக்கு மேலே அவங்களுடைய நடவடிக்கைகள் மாறும். அவங்க குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா காதல் அமைப்பு எப்படி இருக்க போகுதுன்னா பாருங்கள், உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு இது வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாங்க. அதுவே நல்ல விஷயம்தான், ஒன்றும் தொந்தரவு சொல்லலை. அதன் பின்பு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுது மே மாதம். இப்போது இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் இருந்து மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரான ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சி ஆகுது இல்லையா, மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது இல்லையா, மார்ச்லேருந்து மேக்குள்ள காதல் திருமணத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலை நடந்துடும். ஆத்மார்த்தமான காதலாக இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வேலை நடந்துடும். சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். ஏன்னா சனி 8ஆம் இடத்துக்கு போனாலும் 5ஆம் இடத்தை பார்ப்பார். 7 கூடியவர் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால காதல் திருமணங்கள் நடக்கும். நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நடக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் தான் நடக்கும். காதல் ஈடேறக்கூடிய ஒரு சூழல் சிம்மராசிக்கு நல்லா இருக்குது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். அது போராட்டத்தின் பேரில் தான் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடந்துடும். மனசில் ஒன்று நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சாதிச்சு காட்டிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போ காதல் அமைப்புகளில் பெரிய நெகட்டிவ் எதுவும் இல்லை. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது வந்து நடக்கும்போது அந்த சனியினுடைய பார்வையும் ராகுவினுடைய பார்வையும் 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அதனால் போராட்டம் உண்டு. குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால, குருவே உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி ஆக இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. ஸ்மூத்தாக அதை கொண்டு போயிடுவீங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமைகிறதுக்கும் சூழ்நிலைகளை சொல்லுது. ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவ் மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், வீட்டு பக்கத்தில் இருக்கிற பழமையான சிவன் கோயிலுக்கு போங்க. கொஞ்சம் வில்வம் வாங்கி வச்சுட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் இந்த வருடம் அப்படின்னு இல்லாமல் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் அதை சரி செய்யறதுக்கு உண்டான சூழலை அந்த எம்பெருமான் சிவபெருமான் ஏற்படுத்தி தருவார். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.